சார், சோ ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறார், நடிகர் சோ மறைந்து போனார் இல்லையா, அவர் சொல்றாரு, சட்டாம்பிள்ளை வெங்கட்ராமன் அப்படிங்கிற ஒரு பழம்பெரும் நடிகராம். அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, அடக்கம் பண்றதுக்கு கூட காசு இல்லை. புரட்சி தலைவரை தேடி ஓடி வர்றாரு, பரிதாபமா நிற்கிறார், அம்மா இறந்து போயிட்டாங்க, கையில் காசு இல்லைன்னு. தலைவர் அவசரமா வெளியில எங்கேயே கிளம்புனவர் அந்த அவசரத்திலையும் நின்று திரும்பி சொல்றாரு, வெங்கட்ராமன் கேட்குற பணத்தையும் கொடுத்துருங்க, அவன் போறதுக்கு ஒரு வேனையும் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு போறார். இது பெருசு இல்லைங்க. இதை வெங்கட்ராமன் சோ கிட்ட எப்படி சொன்னாருன்னு சோ பதிவு செய்கிறார். வீட்டில் ஒலைய வச்சுட்டு வீட்டில் ஒலைய வச்சுட்டு சோறு பொங்குங்கிற நம்பிக்கையோடு ஒரு வீட்டுக்கு போகலாம் என்றால் அது mgr வீட்டுக்கு தான் போக முடியும் என்று சொன்னார். அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சோக வரலாறு இருக்குதுங்க. அவங்க குட்டி பசங்களா இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு சோறு இருக்காதாங்க, அவ்வளவு வறுமை. பிள்ளைக வெளியில போய் பசியினால பிச்சை எடுத்துடக்கூடாதுன்னு சத்தியபாமா அந்த பிள்ளைங்களை உள்ள பூட்டி போட்டு போவாங்களாம், கதவு பூட்டிட்டு. இது mgr பதிவு செய்கிறார். ஒரு நாள் நேருவுக்கு எதிராக ஒரு கருப்பு கொடி போராட்டம் நடந்து நைட்டு ரெண்டு மணிக்கு இவங்க கைது செய்யப்படுறாங்க, mgr எஸ்எஸ்ஆரும். அங்கே சிறைச்சாலையில் இப்போ தானே கோழிக்கறியெல்லாம் போடுறாங்க. அப்போ சாதாரண சோறு லைட்டாக புழுவெல்லாம் மிதக்குது அதில். உடனே எஸ்எஸ்ஆர் சொல்கிறார், இதை எப்படி சாப்பிட்றது? mgr லேசான புன்னகையோடு கலங்கிய கண்களோடு அவரை பார்த்து சொன்னார், ஒருவேளை இந்த சாப்பாடை பார்த்து நீ அதிர்ச்சி அடைகிற, ஆனால் மூணு வேளையும் நாங்கள் இப்படி புழு நெளிகிற சோறை தான் ஒரு காலத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னாரே. பழசை மணைக்காத மறக்காத அந்த மனம்தான் சார் யார் பசிச்சாலும் ஓடி போய் சோறு போட சொன்னது. மனிதர்களில் எத்தனையோ நடிகர்கள் இருக்கலாம், மனிதர்களில் எத்தனையோ நடிகர்கள் இருக்கலாம், ஆனால் நடிகர்களில் இருந்த ஒரே மனிதனுக்கு பெயர் mgr என்று பெயர். வைகையாறும் பொன்னியாரும் கூட வற்றி போகலாம், ஆனால் எங்கள் இதயத்தில் வற்றாத ஒரே வரலாறு அதுதான் mgr. காரணம் கருணை சார்.